அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசியமான பதிவு, அவசரமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. நாளைய நாளில் நிறைய சிறப்புகளும் வந்து நமக்கு சேர்ந்தே அமைஞ்சிருக்குது. யாருக்கெல்லாம் வந்து தீராத கடன் பிரச்சனை இருக்குதோ அவங்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய இந்த நாளை நேரத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுடைய கோடான கோடி கடன் பிரச்சனையும் நீங்கும். இது வரைக்கும் நீங்கள் கடன் பிரச்சனை தீர்வதற்காக எத்தனையோ வழிபாடுகள் பரிகாரங்கள் செஞ்சிருந்து உங்களுக்கு அது கொஞ்சம் கூட வந்துட்டு ரிசல்ட்டு கொடுக்கல அப்படின்னாலுமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் பரிகாரம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டாக கொடுத்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி நாளைய நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மே மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி, வைகாசி மாதத்தின் பதிமூன்றாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் அமாவாசை திதியானதும் இருக்குது. இதில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பது. அந்த ஒன்பதுங்கிற எண் இந்த நாளில் அதிக இணைஞ்சூட்டப்பட்டதாக நமக்கு அமைஞ்சு வந்திருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு தேதி வந்து இருபத்தி ஏழு, இதில் வர ரெண்டையும் ஏழையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்தது இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாலுங்கிற நம்பர் கிடைக்கும். நாலு ப்ளஸ் அஞ்சு ஒன்பது. அப்போ இங்கே ஒன்பதுங்கிற நம்பர் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்படி செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒன்பதுங்கிற எண் இந்த தேதியிலையும் இருக்குது, வருடத்திலையும் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா அமாவாசை முடியக்கூடிய அந்த டைமும் பார்த்திங்கன்னா ஒன்பது ஒன்பது அப்படின்னு வந்து இருக்குது. சாதாரணமாக கடன் பிரச்சனை தீர்வதற்கு நம்ம அமாவாசை நாள்லேயோ அல்லது செவ்வாய்க்கிழமை நாள்லேயோ பரிகாரம் செய்யும்போது நல்லாவே நமக்கு வந்து பலன் கொடுக்கும். இன்றைக்கு நமக்கு அமாவாசையும் சேர்ந்துருக்குது, செவ்வாய்க்கிழமையும் வந்து சேர்ந்துருக்குது. இதில் அந்த குறிப்பிட்ட ஒரு மணி நேரம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரை, அதாவது காலையில் வரக்கூடிய ஆறு டு ஏழு அந்த நேரம் பார்த்திங்கன்னா நமக்கு செவ்வாய் ஓரையும் வந்து சேர்ந்துருக்கு. மதியம் ஒன்று டு ரெண்டு வரும். ஆனால் அப்போ நமக்கு அமாவாசை திதி வந்து இருக்காது. என்னதான் வந்து காலையில் சூரிய உதயத்தின் போது இருக்கிற திதி அந்த நாள் முழுக்க இருக்குதுங்கிற மாதிரி ஒரு இது இருந்தாலும் இந்த அமாவாசைக்கு வந்துட்டு அது செட் ஆகாது. கரெக்டாக இது திதி முடிஞ்சிச்சு, அடுத்து பிரதமைனா பிரதமை தான் வந்து தொடங்கும். அதனால் நீங்கள் காலையில் வரக்கூடிய அந்த ஆறு டு ஏழு அப்படிங்கும்போது நீங்கள் மறக்காமல் இந்த ஒரு பரிகாரத்தை வந்துட்டு செய்யுங்க. அற்புதமான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக பண வரவு வந்து அதிகரித்து கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் முற்றிலுமாகவே வெளியில் வந்துடுவீங்க. திரும்ப கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஒன்று உங்களுக்கு வரவே வராது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான் நான் சொல்ல போகிறேன். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இப்போ இன்றைக்கி நைட் அசைவம் செஞ்சிட்டிங்க, சாப்பிட்டுட்டீங்க, நாளைக்கு காலையில் குளிக்காமல் இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டால் அப்பவும் செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அதாவது நல்ல ஒரு அகலமான ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. சில்வரோ பீங்கானோ பிளாஸ்டிக்கோ ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து சுத்தம் பண்ணி தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து எடுங்க. நல்லா புதுசாக இருக்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. வீட்டு சமையலில் இருந்துச்சுன்னா அதையும் எடுத்துக்கோங்க. இல்லை புதுசாக ஒரு பாக்கெட் நாங்கள் வச்சுருக்கோம் மேடம், பரிகாரத்துக்கெல்லாம் நாங்கள் வந்துட்டு ஒரு பாக்கெட்டை தனியாக வச்சுருப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி எடுக்கும்போது அந்த கல்லுப்பு நல்லா கையில் அழுத்தி பிடிச்சி எடுக்கணும். நீங்கள் நல்லா அது வந்து உங்கள் கையை குத்தணும். அந்த மாதிரி குத்துற மாதிரி எடுத்து அந்த கல்லுப்பை நீங்கள் இப்போ இந்த தட்டில் வந்து வச்சு நல்லா வந்து பரப்பி விடணும். உங்கள் கையால் வச்சு அப்படியே தேய்ங்க, அது நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். அதன் பிறகு நீங்கள் யாருக்கிட்ட வாங்கின கடன் தொகையானது ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். இல்லை யாருக்கிட்ட வந்து வட்டி வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு சில இடங்களில் கடன் தொகை அதிகமாக இருக்கும், ஆனால் வட்டி கம்மியாக இருக்கும். ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கியிருக்கிற கடன் தொகை வந்து கம்மியாக இருக்கும், வட்டி அதிகமாக இருக்கும். மீட்டர் வட்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. மேலும் ஒரு குறிப்பிட்ட நபர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட ஏண்டா வாங்கணும்னு இருக்குது, அவரது மட்டுமாவது முதல்ல அடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நினச்சிருந்தீங்கன்னா அதையாவது நீங்கள் நினச்சிக்கோங்க. இல்லைங்க எனக்கு மொத்தமாகவே எல்லா கடனையும் சேர்த்து எனக்கு ஒரு இருபது லட்சம் இருக்குது, அந்த இருபது லட்சம் கடனும் எனக்கு தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இருபது லட்சத்தையும் நீங்கள் மனசில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி தட்டில் அந்த கல்லுப்பு போட்டு வச்சுட்டு அந்த ஆறு டு ஏழு அந்த நேரத்தில் நீங்கள் சுத்தமாக இருந்தீங்க, குளிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுருங்க. முருகப்பெருமானை மனதார நினச்சிக்கோங்க, செவ்வாய் பகவானை நினச்சிக்கோங்க. என்னுடைய இந்த கடன் பிரச்சனை தீரணுங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை நான் செய்கிறேன், எனக்கு நல்ல ஒரு சொல்யூஷனை வந்து கொடுங்க, நல்ல ஒரு வழியை காட்டுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. பூஜை அறையில் உட்காந்துட்டு செஞ்சாலும் சரி, பீரியட்ஸில் இருக்கிறவங்க ஹால்லேயே மனசுக்குள்ளாரியே முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் வேண்டிட்டு அங்கேயே உட்காந்து செஞ்சாலும் சரி, கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் வாங்கின அந்த மொத்த அமௌண்ட்டும் இப்போ இருபது லட்சம் சொன்ன இல்லையா, இப்போ இந்த இடத்துல இருபது லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லுப்பு மேலேயே எழுதுங்க. அதாவது அந்த கல்லுப்பு தான் வந்து பேப்பர், உங்களோட விரல் தான் வந்து பேனா, அந்த மாதிரி நினச்சிட்டு அப்படியே அது மேலேயே சும்மா எழுதுங்க. நல்லா அழுத்தியெல்லாம் எழுத முடியாது, நீங்கள் சும்மா வந்து எழுதுங்க. உப்பு மேலே எழுதணும், இருபது லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அப்படியே கண்களை மூடி அந்த இருபது லட்சம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரியும், நீங்கள் யார் யாருக்கிட்டலாம் கடன் வாங்கினீங்களோ அவங்கக்கிட்டலாம் நீங்கள் திருப்பி கொடுத்துட்ட மாதிரியும், இப்போ கடன் இல்லாத சூழ்நிலை இருக்கிற மாதிரியும் நீங்கள் கற்பனையும் பண்ணிக்கோங்க.
அதன் பிறகு ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. தண்ணி பிடிச்சி வச்சுட்டு உங்கள் கைகளால் இந்த கல்லுப்பை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா உங்கள் கையால் வந்து கரைச்சி விடுங்க. நல்லா எல்லா உப்பையுமே எத்தனை தடவை எடுக்க முடியுமோ அத்தனை முறை எடுத்து நல்லா உங்கள் கைகளால் வந்து கரைச்சி விடுங்க. இப்படி கரைக்கும் போதே அந்த கடனெல்லாம் உங்களை விட்டு நீங்கின மாதிரி நீங்கள் மறுபடியும் இமேஜின் பண்ணிகிட்டே வந்து கரைச்சி விடுங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ பாத்திரமெல்லாம் இல்லாமல் சுத்தமாக இருக்கும் இல்லையா, அப்போ வந்துட்டு நீங்கள் இதை ஊற்றி விட்டுருங்க. இவ்வளவு தான் நீங்கள் பண்ண வேண்டியது. பரிகாரம்னு பார்க்கும்போது இது சிம்பிளானது, ஆனால் நம்ம செய்யக்கூடிய நாள் நேரம்னு பார்க்கும்போது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால் நிச்சயமாக உங்களுடைய மொத்த கடனை அடைப்பதற்குண்டான வழி கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் முற்றிலும் வெளியில் வருவீங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.